Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட ஷாம் சார் இணைஞ்சிருக்காங்க. நேத்தி மேட்ச் செம மேட்ச் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். லோ ஸ்கோர் மேட்ச் தான், பட் ஆனா லோ ஸ்கோர் த்ரில் வந்து ஏசியா கப்ல நிறையவே நடந்துட்டு இருக்கு. என்ன சார், ஃபைனல்ல நீங்க நினைச்ச மாதிரியே வந்துருச்சு இந்தியா பாகிஸ்தான்.
சி பாகிஸ்தான் எப்பவுமே வந்து அவங்களோட கார்னர் டைகர் அப்ரோச் பண்ணுவாங்க. இம்ரான் கான் வந்து nineteen ninety two world cup இதுதான் சொன்னார். Out of the tournament almost இருந்தாங்க, அவங்களுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் அப்போ வந்து அவரோட மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்தாரு. இந்த மாதிரி வந்து நாங்க கார்னர் டைகர் மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுங்க, அவங்க அப்படி என்ன பண்ணும் இந்த டைகர் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் கொடுத்தாரு. கிட்டத்தட்ட நேத்தும் அந்த மாதிரி ஒரு ஒரு கார்னர் டைகர் அப்ரோச் தான் எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொல்ல முடியுது. மொத்த batting complete failure, top order நேற்று ஃபுல்லா ஃபெயிலியரு. உங்களுக்கு பத்து ஓவர் ஐம்பதுக்கும் கம்மியா அஞ்சு விக்கெட் ஒரு டீம் எடுக்குதுன்னா கன்ஃபார்மா சொல்லிடலாம், அவங்க அடுத்த பத்து ஓவருக்கு இதே ஒரு ஐம்பது எடுப்பாங்க இல்ல அறுபது எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. பட் அங்கேயே வந்து ஒரு எண்பது ரன் கிட்ட தாண்டி இந்த இந்த பிச்சில் வந்து வின்னிங் ஸ்கோரோ இல்ல அபவ் பார் ஸ்கோரோ இல்லை, ஒரு பேருக்கு ஒரு ஸ்கோர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கோர் எடுத்தாங்க. ஆனா போலிங்ல வந்து சும்மா அப்படி அனலை கக்குனாங்க. ஷஹீன் ஷா அஃப்ரிடி கிட்டத்தட்ட இந்த ஃபார்ம் தான் ரொம்ப நாளா மிஸ் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த ஒரு இந்த ஈகிள் ஃபார்மை தான் மிஸ் பண்ணிட்டு இருந்தாரு. ஸ்ரீலங்கா கிட்ட சூப்பரா அந்த ஒரு கம்பேக்கை பிடிச்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸ்ரீலங்கா வந்து அது வரைக்கும் பங்க பயங்கரமா ஒரு ஹைல இருந்த டீம். நாங்க வந்து ஓப்பனிங் நாங்க வந்து நிசாங்கா ஒரு பக்கம், குஷால் மெண்டிஸ் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு மெண்டிஸ் நிசாங்கான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பயங்கரமா அட்ராக்டிவ் காமிச்சு அந்த டீமை கண்ட்ரோல் பண்ணி அங்கேயுமே பேட்டிங் சோக்காச்சு, அங்கேயுமே பேட்டிங் சோக்காச்சு. உங்களுக்கு middle middle order and lower middle order தான் காப்பாத்துறாங்க. நேத்து மேட்ச் ஃபுல்லாவே அந்த லோயர் மிடில் ஆர்டர் தான் காப்பாத்துறாங்க பாகிஸ்தானுக்கு. And credit to Bangladesh fielding, தாறுமாறா கேட்சை விட்டாங்க. கேட்சஸ் வின் மேட்சஸ்ங்கிறது அந்த ஒரு ஃப்ரேஸ் வந்து இந்த ஏசியா கப்ல தாரக மந்திரம் மாறிக்கிட்டே வருது. ஸோ பாகிஸ்தான் அந்த பேட்டிங்ல அந்த ஒரு குறை இருந்தாலும் போலிங்லயும் ஃபீல்டிங்லயும் நேற்று அனலா வந்து பண்ணாங்க. பழையபடி வந்து அவங்க ஒரு ரன் அவுட் சான்ஸ் மிஸ் பண்ணாங்க, கடைசியில ஒரு கேட்சை மிஸ் பண்ணாங்க, எல்லாமே இருந்தாலும் மற்ற எல்லாத்துலயும் வந்து ஆன் பார் இருந்துச்சு. போலிங்ல எல்லாம் வந்து அந்த உயிரை கொடுத்து போடுறாங்க. எஸ்பெஷலி அந்த வந்து ஒரு சிக்ஸோ ஃபோரோ இதோ போலர் கொடுத்தாங்கன்னா டக்குன்னு யாரோ ஒருத்தர் வந்து போலர் கண்ணை பிடிச்சி அந்த ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறாங்க. இங்க பாரு, எது ஞாபகம் இருக்கா, அது ஞாபகம் இருக்கா. இந்த படத்துல பார்ப்போம் தெரியுங்களா, அந்த பிரகாஷ் ராஜ் வந்து எம் குமரன் சொன்னா மகாலட்சுமியில வந்து ஜெய ஜெயம் ரவி சொல்லுவாங்க அந்த மாதிரி குமரா பாரு ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் அப்படிங்கிற மாதிரி. இந்த ஃபோக்கஸ் இந்த ஃபோக்கஸ் அப்ரோச் இருக்க பாகிஸ்தான் வந்து பயங்கரமான டேஞ்சரஸ், ஹைலி அன்பிரடிக்டபிள் டீம். அவங்க அன்பிரடிக்டபிளா தான் ஆரம்பிச்சாங்க, அன்பிரடிக்டபிளா தான் விளையாடுறாங்க. இப்போ அன்பிரடிக்டபிளா தான் ஃபைனலும் வந்திருக்காங்க. ஃபைனல்ல அந்த மிஸ்ஸிங் எலிமெண்ட் பேட்டிங் கிளிக் ஆச்சுன்னா இந்தியாவுக்கு டேஞ்சர் கண்டிப்பா உண்டு. லா ஆஃப் ஆவரேஜஸ் படி பார்த்தாலும் சரி, இல்ல வந்து தொடர்ச்சியா இவனுக்கு தான் நம்ம இங்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விளையாடுறோம் பாரு அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி ரெண்டு தடவை ஆடின எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, இது வந்து இந்தியாவுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, அந்த அபாயத்துக்கான அறிகுறி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அபாய அறிகுறியை நான் பாக்குறேன்.
இது ஆக்சுவலி இந்த மேட்சப்ஸ் வந்து யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்களே. ஏசியா கப்ல வந்து ஒரு குரூப் ஸ்டேஜோட முடிஞ்சிரும், அடுத்து பார்த்தா சூப்பர் ஃபோர் ஓகே. பட் ஆனா ஃபைனல்ஸ் வந்துட்டு இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் வரும்னு ஸ்டார்ட்ல யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது.
ஆமா, இது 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 வரைக்கும் வந்ததே இல்லையே. பதினேழு எடிஷனா வந்ததே கிடையாது. எயிட்டிஸ் நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல இருந்து கிட்ட ஆடிட்டு இருக்காங்க ஏசியா கப்பை. அப்பத்துல இருந்து வந்ததே கிடையாது. ஒண்ணு பாகிஸ்தானை வந்து என்ன பண்ணிடுவாங்க, குரூப் ஸ்டேஜ் எலிமினேட் ஆகி அவங்க போயிருவாங்க. இல்ல நம்ம வந்து ஒரு தடவை தான் போனோம் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தடவை தான் நம்ம வந்து வெளில போனோம். மத்த எல்லா டைமும் வந்து அவனுங்களே அடிச்சு வெளில போயிருவாங்க. ஸ்ரீலங்கா கிட்ட தோத்து வெளில போயிருவாங்க, இல்ல பங்களாதேஷ் கிட்ட தோத்து வெளில இருப்பாங்க, இல்ல அவங்க வந்து அஹ், ஏதாவது கேவலமான ஒரு நெட் ரன்ல இப்படிதான் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த முறை வந்து அவங்க தான் சொல்றோம்ல, அந்த ஒன்ஸ் இந்த இந்தியாவோட அந்த தோல்வி ஆனதுக்கு அப்புறம் ஏன் இந்தியாவோட அந்த அந்த மேட்சை வந்து கிரிக்கெட்டையும் தாண்டி நிறைய விஷயத்துக்காக பார்க்கப்பட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்க, என் நாட்டோட அசிங்கப்படுத்துறியா அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப they took it more personal. அதனால தான் அந்த ஒரு கன் செலிப்ரேஷனோ இல்லை இந்த ஃபிளைட் விடுறேன் போறோம் அந்த செலிப்ரேஷன் ஏதோ பண்ணி கிறுக்குத்தனமா பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, லீவ் it apart. So அவங்க வந்து அந்த கேமையும் தாண்டி ஒரு பர்சனல் எடுத்துக்கிட்டதுனால தான் ப்ரூவ் பண்ணியே ஆகணும். நாங்க வந்து இதை வந்து புட் அவர் லாஸ்ட் எஃபர்ட் அப்படிங்கிற எங்க லாஸ்ட் எஃபர்ட்டை போட்டு நாங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததான் வந்து அஹ், ரெண்டு மேட்சோட எஃபர்ட். ரெண்டு மேட்சும் அவங்க வர்ச்சுவல் நாக் அவுட்டா தான் ஆடினாங்க. ஸ்ரீலங்கா கூடயும் நாக் அவுட் மாதிரி தான் ஆடினாங்க, நேத்தும் நாக் அவுட் மாதிரி தான் அவங்க ஃபேஸ் பண்ணி ஆடினாங்க. அந்த ரிலாக்ஸேஷன் எதுவுமே கிடையவே கிடையாது. எக்ஸ்ட்ரா consider amount of time extra போடவே இல்லை பாகிஸ்தான். உங்களுக்கு நீங்க நல்லா வாட்ச் பண்ணி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பத்து ஓவர் பங்களாதேஷ் பேட்டிங்ல ஒரு எக்ஸ்ட்ரா வரல, ஜீரோ எக்ஸ்ட்ராஸ். லைன் அண்ட் லென்த் கரெக்டா பிடிச்சி அந்த பிச்சுக்கு ஏற்ற பிச்சு நேத்து கொஞ்சம் வந்து அந்த பால் வந்து லைட்டா அந்த நின்று வர ஆரம்பிச்சது. கரெக்டா பண்ணாங்க. இவங்க லூஸ் மாதிரி ஆடினாங்க பங்களாதேஷ். அந்த ஒரு அப்ளிகேஷனே நம்ம முன்னாடியே பேசணும்ல, அவங்க அந்த மெச்சூரிட்டி இல்லை மெச்சூரிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மெச்சூரிட்டி வந்து நேற்று வந்து தெளிவா வந்து பங்களாதேஷ் வந்து காமிச்சிட்டாங்க. லிட்டன் தாஸ் போய் யோசிச்சிருப்பாரு, ஒரு இன்ஜுரினால ஒரு ஏசியா கப் நம்ம விட்டோமோ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பை அண்ட் லார்ஜ் வந்து இந்த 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 டோர்னமெண்ட்ல கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி ஒரு ஆல் பாக்ஸஸ் டிக்ட். பேட்டிங்லயும் வந்து டாப் ஆர்டர்ல எவனோ ஒருத்தன் அடிச்சிடறான், சேசிங்கும் வந்து அன்னைக்கு வந்து ஸ்ரீலங்காவோட சேஸ் பண்ணி அடிச்சாங்க. தென் அதே மாதிரி உங்களுக்கு ஸ்ரீலங்காவோட லீக் மேட்ச் ஆடும்போது ஃபுட்பால் ஸ்கோர் கார்டு வந்தபோது ஒரு டீசென்ட் ஸ்கோருக்கு அவங்க வந்தாங்க. ஸ்பின்னுக்கு ஸ்பின் இருக்கு, பேஸுக்கு பேஸ் இருக்கு, எல்லாமே அந்த ஒரு அமங்ஸ் விக்கெட்ஸ்ல இருக்காங்க. அப்படி இருந்தும் ஏசியா கப் வந்து நாக் அவுட் ஆகி போறாங்கன்னா அந்த ஒரு இன்ஜுரி உங்களுக்கு லிட்டன் தாஸ் உள்ள இருந்திருந்தானா அந்த ஒரு இன்னொரு எக்ஸ்ட்ரா மெச்சூரிட்டி வந்திருக்கும்ல அவங்களுக்கு. அந்த மெச்சூரிட்டி வந்து அவங்க மிஸ் பண்ணி விட்டதுனால தான் வந்து தோணுது நேத்து.
திரும்பி அவங்க பழைய மாதிரியான இன்எக்ஸ்பீரியன்ஸை பேட்டிங் ஆர்டர்ல காட்ட ஆரம்பிச்சதுதான் ரொம்ப ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. ஏன்னா பங்களாதேஷ் வந்து எல்லாருமே ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்கள யாருமே இவ்வளவு ரேட் பண்ணிட்டே இருந்திருக்க மாட்டாங்க.
அம்.
பட் ஆனா இந்த டீமை பார்த்து எல்லாருக்குமே இவங்க ஜெயிச்சா என்ன அப்படிங்கிற ஒரு பரிதாபத்தையே அவங்க கொண்டு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்களே அவங்களுக்கு தேடிக்கிட்டாங்களோன்னு தான் தோணுது.
ஆமா, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா வந்து அவங்க வந்து ஆடிட்டு இருக்காங்க. இருபத்தஞ்சு வருஷமா அவங்க இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஆடி ரெண்டாயிரத்துல உள்ள வந்தாங்க. இருபத்தஞ்சு வருஷமா கிரிக்கெட் ஆடிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த இருபத்தஞ்சு வருஷம்ல உங்களுக்கு வந்து இப்போ இதே இந்தியாவோ இல்ல பாகிஸ்தானோ இல்ல மத்த ஏதாவது டீம் ஆட வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா, அவங்களுக்கு அபிஷியல் ஐசிசி ஸ்டேட்டஸ்ல இருந்து எத்தனையோ வருஷமா கிரிக்கெட் ஆடிட்டு இருந்தாலும் அந்த ஐசிசின்னு ஒரு ரெகுலேட்டரி ஃபார்ம் ஆகி இந்த மல்டிநேஷனல் டோர்னமெண்ட்ஸ் அவங்க ஆட ஆரம்பிச்சது பார்க்குறோம். இந்த இருபத்தஞ்சு வருஷம் வந்து ஒரு டைம் ஃப்ரேம்குள்ள எல்லா டீம் வந்து ஏதோ ஒரு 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 ட்ராஃபியோ இல்ல ஒரு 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 பீட்டிங் சைடோ ஒரு அந்த மாதிரி எதுவும் ஆயிருக்கு. இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க பீட் பண்றாங்க. போய் ஸ்ரீலங்கா அடிக்கிறாங்க, பாகிஸ்தான் அடிக்கிறாங்க, பைலேட்டரல் அடிக்கிறாங்க. ஒரு மல்டிநேஷனல் டோர்னமெண்ட் இருக்கும்போது அங்க ஸ்டேக்ஸ் அதிகமா இருக்கும்போது அங்க அந்த அப்ளிகேஷன் இருக்கணும்னா அந்த அப்ளிகேஷன் அங்க இருக்க மாட்டேங்குது. அங்க தான் அந்த மெச்சூரிட்டி வரணும். அந்த மெச்சூரிட்டி வர மாட்டேங்குது. இப்போ எல்லாமே வந்து பைலேட்டரல் ஆடுற மென்டாலிட்டி ஆட போறது. பைலேட்டரல் ஆனா உங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸ் வரும், ரேங்கிங் மட்டும் தான் வரும். அதே நீங்க மல்டிநேஷனல் டோர்னமெண்ட்னா ஜெயிச்சா அது எங்கேயோ கொண்டு போய் உட்கார வைக்கும். ஒரு செமிஃபைனல் நீங்க வந்தீங்கன்னா அது பயங்கரமான உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்போஷர் கொண்டு வரும். ஒண்ணும் இல்ல, ஆப்கானிஸ்தான் போன தடவை வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் உள்ள வந்தாங்க, தட்டி உள்ள அடிச்சு தள்ளிட்டு உள்ள வந்தாங்க. உலகம் ஃபுல்லா இருக்க டி டுவெண்ட்டி லீக்ல எத்தனை ஆப்கான் பிளேயர்ஸ் ஆடிட்டு இருக்காங்க இப்போ. ஸோ நீங்க வந்து இது it open up new economy, it open up new talents, unknown talents, unknown commodity உள்ள கொண்டு வந்து கரெக்டா இருக்கும். இதை யோசிச்சு அவங்க ஆடுறாங்கன்னா அது ஆடுறது இல்லவே இல்லை. இத்தனைக்கும் இதே டீம் தான் வந்து லாஸ்டா போய் பாகிஸ்தான் பங்களாதேஷ் டூர் பண்ணும்போது ஜெயிச்சுட்டு வந்தாங்க. பங்களாதேஷ் பாகிஸ்தான் பங்களாதேஷ் டூர் பண்ணும்போது பங்களாதேஷ் தான் ஜெயிச்சாங்க. அண்ட் இவங்க எல்லாருமே பிஎஸ்எல் ஆடுற கேரக்டர். ஸோ பிஎஸ்எல் இவங்களோட போலிங் எல்லாமே பார்த்துருப்பாங்க. ஸோ உனக்கு பிஎஸ்எல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நீ தான் இப்போ அடிச்சிருக்க, காம்படிட்டிவ் ஏஜ் உனக்கு மேல இருக்கும்போது அதையும் தாண்டி இப்படி போறாங்கன்னா நம்ம சே லைக் அந்த பிரெயின்லெஸ் கிரிக்கெட் தான் அது. நம்ம பிரெயின் ஃபெட்னு சொல்லுவோம் தெரியுமா, forty five minutes of bad cricket அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த forty five minutes of bad cricket தான். எப்போ பத்து ஓவர்ல வரைக்கும் கண்ட்ரோல்ல பாகிஸ்தான் வச்சிருந்தாங்க ஃபர்ஸ்ட் பத்து ஓவர். எப்போ ஷைன் ஷாஃப்ரிடி கேட்சை விட்டு ஆரம்பிச்சாங்களோ, ஷைன் ஷாஃப்ரிடி கேட்ச் விட்டு முகமது நவாஸ்க்கு கேட்ச் விட்டு இந்த மாதிரி கேட்ச் தொடச்சு விட ஆரம்பிச்சாங்களோ அங்கேயே அவங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த கேட்சஸ்லாம் பிடிச்சிருந்தா ஷைன் ஷாஃப்ரிடி ஒரு பத்தொன்பது ரன் அடிச்சாரு, முகமது நவாஸ் ஒரு இருபது இருபத்தஞ்சு ரன் அடிச்சிருந்தாரு. அந்த ஒரு நாற்பது ரன் அப்படி கட் ஷாட் பண்ணியிருந்தாங்கன்னா பாகிஸ்தான் இது அண்டர் அண்டர் ஹண்ட்ரட் கூட போயிருக்கலாம், அண்டர் ஹண்ட்ரட் கூட போயிருக்கலாம். நீங்க செ- செம்மையா வந்து போல் டு the field எல்லாத்தையும் ஒழுங்கா பண்ணாங்க. ஒரு விஷயம் மிஸ் பண்ணாங்க. இது மெஹதி ஹசன் வந்து ரிஷாதை வந்து திட்டினாரு. ரிஷாத் தான் நேற்று வந்து கொஞ்சம் அந்த ஒரு ஒரு எல்லா டிஸ்மிஸல்லையும் அவர் தான் இருந்தாரு, கேட்ச் கரெக்டெல்லாம் மூணெல்லாம் பிடிச்சி போயிட்டு இருந்தாரு. மெஹதி ஹசன் ரிஷத் ஹுசைன் வந்து ஒரு ஃபம்பிள் பண்ணான்னு சொல்லி கத்துனாரு. திருப்பி அதே ரிஷத் ஹுசைன் பால்ல மெஹதி ஹசன் ஒரு சிட்டர் கேட்ச், ஒரு ஆல்மோஸ்ட் அந்த லெவலுக்கு வந்து கேட்ச் வந்து சிம்பிள் கேட்ச விட்டாரு. அப்போ ஒன்றும் பண்ணாம இருக்கிறது இது என்ன லாஜிக்கு? உங்களுக்கு வந்து ஒரு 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 மொரால்னா நீங்க விட்டு பரவாயில்ல விடு அடுத்தது பார்த்து பூஸ்ட் பண்ணணும். ஒரு ஒரு சக பிளேயரை பூஸ்ட் பண்ணணும். இப்ப நீ பண்ணிட்டு அப்ப நான் இன்னொருத்தர் பண்ண என்ன அந்த ஒரு மொரால் டாப் டவுன் ஆச்சுன்னா, நேத்து பாருங்க இது லிட்டன் தாஸ் வந்து கொஞ்சம் விக்கெட் போக போக ஒரு மாதிரி மனசு விட்டு அவர் பாட்டுக்கு வந்துருக்கு, என்னடா டே அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. ஒரு மொரால் பூஸ்டிங்கே இல்லை. எங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த மெச்சூரிட்டியோ பிரெயின் அப்ளை பண்ணி ஆடுற அந்த விஷயம் தெரியல நேத்து. அது நேற்று விசிபிளா தெரிஞ்சுது. அது பேக் டு பேக் மேட்சஸ், அதை கேட்டா நாங்க பேக் டு பேக் மேட்ச் ஆடணும், எங்களுக்கு அந்த அயற்சி உண்டு எல்லாம் சொல்லுவாங்க. But whatever it is, இது இன்டர்நேஷனல் கிரிக்கெட்.
உங்களுக்கு வந்து அ அல்லா கசன்ஃபர் வந்து கிட்டத்தட்ட பேக் டு பேக் மூணு மேட்ச் வந்து ஆடினாரு. உங்களுக்கு வந்து அவர் டொமஸ்டிக் லீக் ஆடி முடிச்சுட்டு, தென் இன்னொரு இடத்துல ஃபைனல் ஆடி முடிச்சுட்டு, அடுத்து ஆப்கானிஸ்தான் வந்து ஆடிட்டு வந்தாரு. நிறைய பிளேயர்ஸ்லாம் இந்த ஒரு மலிங்கா வந்து இப்ப இதெல்லாம் ஃப- இப்ப இந்த மாதிரி விஷயம் ஃபாலோ ஆகிறதுக்கு முன்னாடியே மலிங்கா முன்னாடியே வந்து இங்க பேர் என்ன, இங்க ஐபிஎல் ஆடி முடிச்சுட்டு அங்க போய் ஸ்ரீலங்கால போய் அவர் டீம் ஆடி முடிச்சுட்டு அங்க within span of twelve hours கேப்ல பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட எக்ஸாம்பிள் சொல்லலாம். இப்ப என்ன கிரிக்கெட் உங்களுக்கு வந்து it wants you to be on top. நீங்க வந்து சேலபிள் கமாடிட்டியா இருக்கணுமா, எல்லாத்தையும் தாண்டி நீங்க வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அப்படி இருக்கிறச்ச இது ஒரு ரீசனா சொல்லிட்டு இருக்க முடியாது. Hard luck hard luck to Bangladesh and good luck to Pakistan. Pakistan good luck சொல்ல, இந்தியாவுக்கு குட் லக் சொல்லணும் நம்ம.
பாகிஸ்தானுக்கு ஒரு வகையில லக் கூடவே இருக்குன்னு தான் தோணிட்டே இருக்கு. ஏன்னா இப்போ ஸ்ரீலங்கா கூடயும் அவங்க வந்து பேட்டிங்கா பார்க்கும்போது ரொம்ப ஒன்றும் மெச்சூர்டாலாம் ஆடல. நவாஸ் வந்து காப்பாத்தி கொடுத்தாருன்னு தான் சொல்லணும். அதே போல இந்த மேட்ச்லயும் எடுத்து வச்சு பார்த்தோம்னா இதுலயுமே வந்து அந்த மிடில் ஆர்டர்ல வந்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு இது பண்ணி தட்டி தட்டி ஆடினாங்க. ஒரு வகையில நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்தியாவும் பாகிஸ்தானும் ஸ்லைட்லி கொஞ்சம் டிஃபர் ஆகுறாங்க. இங்க ஓப்பனிங் வந்து நல்லாவே பிளாஸ்டா இருக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும். இங்க ஓப்பனிங்கே வந்து என்னடா எப்படா தாண்டறது பவர் பிளேவுங்கிற மாதிரி இருக்கு. பட் அது கொஞ்சம் மாறினா நல்லா இருக்குமோ இன்னும் பாகிஸ்தான்.
சி இது வரைக்கும் வந்து அஹ், இப்போ வந்து அபிஷேக் சர்மா வந்து அந்த டீமை வந்து கேரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அபிஷேக் சர்மா ஒரு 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 ரூத்லெஸ் ஸ்டார்ட்டை கொடுத்துட்டு போயிடுறாரு. அந்த ஸ்டார்ட் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா புடிச்சிட்டு வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுதான் இங்க நடக்குது. அங்க அந்த ஓப்பனிங்கே சுத்தமா கிடையாது. உங்களுக்கு வந்து இந்த லாஸ்ட் ரெண்டு மேட்ச்ல வந்து ஃபர்ஹானும் ஒன்றும் பெருசா அடிக்கல, ஃபக்கர் ஜமானும் ஒன்றும் பெருசா அடிக்கல. ஃபக்கர் ஜமான் வந்து நேற்று ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா ஸ்பின் விட்டா பயப்படுறாரு, பேஸ் அடிச்சிடறாரு, ஸ்பின் விட்டா பயப்படுறாரு. உங்களுக்கு ஃப- அஹ் ஃப- ஃபர்ஹான் வந்து உங்களுக்கு வராரு, ஒரு அருமையான ஒரு ஷாட் ஆடுறாரு, அடுத்து கேட்ச் ஆயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அங்க ஒரு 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 மேஜர் ஒரு லூப் ஹோல் வந்து அங்க இருக்குது. இதுக்கு அடுத்து ஒரு ஒன் டவுன்ல உங்களோட பெஸ்ட் பேட்ஸ்மேன் நீங்க அனுப்பணும்னு சொல்லுவாங்க. பட் ஒன் டவுன்ல அவங்க டக்கு பேட்ஸ்மேன் தான் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த பையன், அந்த தம்பி வந்து டக் அடிக்கிறதுக்கு இந்த சீசன் வந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் கூட பிரெயின் அப்ளிகேஷன் இல்லை. தேவையில்லாம எதுக்கு வந்து ஒரு ஆஃப் ஸ்பின்னர் போடுறாரு, உள்ள வந்து மிடான் வந்து உள்ள இருக்கிறாங்க. அப்ப எதுக்கு நீ இறங்கி வந்து அடிக்கணும்? ஆஃப் ஸ்பின்னர் உள்ள போடுற, நீ என்ன பண்ண இன்சைட் அவுட்.
நல்லா பாத்தீங்கன்னா பிளேயர் வந்து மாத்துவாங்க.
ம்.
அவரு சைம் வராருங்கும் போது தில்லுக்கு துட்டு மாதிரி இறக்குவார், நீ முடிஞ்சா தூக்கி அடிச்சுக்கன்னு.
முடிஞ்சாச்சு.
கரெக்டா.
இல்ல இல்ல நீ ஈஸிலி உனக்கு வந்து பெஸ்ட் ஆப்ஷன் பவர் பிளேல இருக்கிற எல்லாத்துக்கும் best option behind the bowler. தூக்கி கொஞ்சம் இறங்கி டவுன் the track வந்து போலர் தலைக்கு மேல தூக்கினீங்கன்னா அது உன் டைமிங் நல்லா இருந்ததுன்னா ஃபோர் போகும், இல்லைன்னா கேரக்டா டூ ரன்ஸ் அது இருக்கும். எப்ப நீ டக்குல இருக்கப்பா நீ மொத்தமா, அப்ப ஏன்ப்பா நீ வந்து ஏன் இந்த இந்த ஷாஹித் அஃப்ரிடி பண்ணுவாரு. ஷாஹித் அஃப்ரிடி உள்ள சொன்னாங்க, ஐயோ அவர் அடிச்சா அடி விழும், அவர் அடிச்சா இடி விழும், வந்தா புயல்ல மழை அப்படின்னு சொல்லி வரும். முக்கியமான மேட்ச்ல உள்ள இறக்குவாங்க. எப்போ ஐசிசி மேட்ச்ல இந்த மாதிரி இறக்குவாங்க, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல. அதுல அப்பதான் மொத பால் கண்ணை முட்டு கிராஸ் பேட் ஆடுறது கண்ணை முட்டு சுத்துவார். அது பால் எங்கேயோ அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப்ல வரும், அவர் லெக் சைட்ல வலிச்சு அடிக்கணும்னு இருப்பாரு. டாப் எட்ஜ் பட்டு மேல கூட கிளம்பிரும், புடிச்சிருவாங்க. இதே அப்ரோச் மாதிரி தான் இருக்கு. சிச்சுவேஷன் என்ன, விக்கெட்டு போயிருக்குது, நம்ம பில்ட் பண்ணோம். ம்ஹும்.
பவர் பிளே கொஞ்சமாச்சும் யூஸ் பண்ண. அவன் ஆஃப் ஸ்பின்னர் போடுறாப்ல. இப்ப ஃபீல்டு வந்து இந்த லெ லெக்ல டீப்ல வச்சிருக்கான். அவ பாயிண்ட்ல ஐ மீன் டீப் பாயிண்ட்ல வச்சிருக்கான். பிரச்சனை அப்ப என்ன? Safe option behind the bowlers. இறங்கி வந்து அப்படியே தூக்கி மேல அடிக்க வேண்டியது தானே. இருக்கிற அப்படியே ஃபீல்ட டர்ன் பண்ணி கையில கொடுத்தா என்ன? அது என்ன விஷயம் தெரியல. இதோட மோசமா இருக்கு சல்மான் அலி ஆகா. அவர் வந்து ஏதோ டெஸ்ட் மேட்ச் ஆடுறதுக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி வந்து ஆடிட்டு இருக்காரு. அந்த ஒரு அக்ரஷன், அந்த ஒரு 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 டைமிங், அந்த டி இப்போ அவங்க பேட்டிங் ஸ்டைல பாத்தீங்கன்னா, இவங்க டி டுவெண்ட்டிக்குன்னு ஆடுறாங்கன்னு தெரியாது. எஸ்பெஷலி இந்த டாப் அந்த ஆடுற அந்த ஒரு அஞ்சு பேர் பாத்தீங்கன்னா, இவங்க நிஜமாவே டி டுவெண்ட்டி பிளேயர்ஸ் வச்சு ம்.
சல்மான் அலி ஆகா ஆஃப்டர் அந்த இதப்போ சொல்றது, போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன் அப்போ நாங்க ஒரு இருபது ரன் ஷார்ட்டா இருந்தோம், மத்தபடி இது வந்து ஒரு கரெக்டான ஸ்கோர் தான், பட் ஆனா பவுலர்ஸ் நல்லாவே இது பண்ணிருக்காங்க, பேட்டிங்ல கொஞ்சம் குறையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ஸோ இவ- இவங்க வந்து இந்த இருபது ரன் ஷாட்லாம் கிடையாது. இவங்க இவங்க நேற்று ஆடின லட்சணத்துக்கு they don't deserve to win. First பத்து ஓவர் இவங்க ஆடின லட்சணத்துக்கு they don't deserve to win. உங்களுக்கு முகமது ஹாரிஸை ஃபினிஷ் ஆக்கிட்டாங்க. சரி ஓகே, நம்ம இதுல எப்படி சஞ்சு சாம்சன் ஒரு குழப்படி நடக்குதோ அந்த மாதிரி முகமது ஹாரிஸை குழப்படிட்டாங்க. ஷஹீன் ஷா அஃப்ரிடி அதிகமாக ரன் அடிச்சிருக்காரு. ஷஹீன் ஷா அஃப்ரிடி சல்மான் அலி ஆகாவை விட அதிகமாக ரன் அடிச்சிருக்கிறாரு. ஓகே, அவர் நல்லா தான் அடிக்கிறான்னு தெரியுதுல, ஏன் மேல இன்னும் ப்ரொமோட் பண்ணி விடலாம்ல? மேல இன்னும் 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 அதிகமான பால் ஃபேஸ் பண்ணா ரன் அதிகமா தானே வரப்போகுது. அவங்க என்ன ஐடியா வச்சிருக்காங்க? சல்மான் அலி ஆகா மீன் பேர் என்ன, ஷஹீன் ஷாவை மேல விட்டோம்னா அவர் கீழே பஃபர் ஆடுறதுக்கு ஃபஹீம் அஷ்ரஃப் இருக்கிறாரு, முகமது நவாஸ் இருக்கிறாரு, இல்ல வந்து இப்படி இருக்குன்னு சொல்றாங்க. இது எல்லா மேட்ச்லயும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஒரு ஒரு செமையான ஒரு சேஸ் போயிட்டு இருக்குது, கிரிட்டிக்கலான சேஸ். கொஞ்சம் அப்ளை பண்ணி ஆகணும். பால் வந்து ரேங்க் டர்னரா இருக்கு. ரேங்க் டர்ன்ல இது ஒர்க் அவுட் ஆகுமா தெரியாது. ரேங்க் டர்ன் அடிக்கிறது இவங்க அப்ரோச் இருக்கா தெரியாது. இந்த பக்கம் இந்தியா பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா நல்ல நிக்கல இருக்கிறாரு. உங்களுக்கு வந்து சுப்மன் கில் இந்த பக்கம் கம்பேரிட்டிவ் அவர் நின்று ஒரு ஆங்கர் அடிச்சு அவர்கிட்ட இருந்து ஒரு இருபத்தேழு ரன், ஒரு முப்பது run, twenty twenty five to forty five அந்த மாதிரி. அதுக்கு மேல போறதுக்கு அவருக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. அந்த மாதிரி அடிச்சுட்டு போயிட்டு வந்திருக்காரு. மற்றபடி சூரியகுமார் யாதவ் ஃபார்ம் வந்து ஆகணும். திலக் வர்மா போன மேட்ச் ஒரு மேட்ச் ஃபார்ம். சஞ்சு சாம்சன் கண்டிப்பா வந்தாகணும். தென் வந்து ஹர்திக் பாண்டியா ஓகே ஓரளவு டச்ல இருக்காரு. பேட்டிங் ஆல்மோஸ்ட் வந்து இங்க கொஞ்சம் நம்ம இந்தியாவுக்கு எட்ஜ் கொடுக்கலாம். நான் போலிங் வரும்போது ரெண்டு டீமும் கிட்டத்தட்ட ஆன் பார் ஆன் டார்கெட் அப்படி இருக்க மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்பேஸ் ஃபேக்டரியை பொறுத்த வரைக்கும் அவங்க எக்ஸ்ட்ரா பேசர் வச்சிருக்காங்க. பட் ஸ்பின்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆளுங்க கெத்து. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அப்ராரே விக்கெட்லாம் தான் இருக்கு, அப்ராரை பார்த்து விட்டுறாங்க. பட் இங்க அப்படி கிடையாது. இங்க ஒருத்தரை டேக்கிள் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்த ரெண்டு பேருக்கு நீங்க மாட்டுவீங்க. குல்தீப் கிட்டயோ இல்ல அக்சர் கிட்டயோ மாட்டுவீங்க வருணை நீங்க டேக்கிள் பண்ணீங்கன்னா. ஸோ ஸ்பின்னிங் அட்வான்டேஜா இருக்கு. ஃபீல்டிங் டிசைட் பண்ணும், பேட்டிங் வந்து டிசைட் பண்ணும். இது ரெண்டு தான் வந்து சண்டே வின்னரை டிசைட் பண்ண போது. அந்த வகையில பார்த்தா இந்தியா பழைய பாகிஸ்தான் மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் கொஞ்சம் புது இந்தியா மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. எனக்கு வந்து அதுதான் பயமா இருக்கு சா- சாண்டி.
ஓகே, ஞாயிற்றுக்கிழமை தெரிஞ்சிடும் பஞ்சாயத்து எப்படி தீர்த்து வைக்கப்படுது அப்படின்னு பாத்திரலாம்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நிறைய சுவாரஸ்யங்கள் நடக்கும்னு தோணுது. ஏன்னா ஆல்ரெடி கப்பு எல்லாம் ஜெயிச்சுட்டா கப்பு கூட வாங்க மாட்டோங்கிற மாதிரி எல்லாம் தகவல் வெளியாகிறதெல்லாம் பே- பேச்சு வந்துட்டு இருக்கு.
பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது.
இல்ல ஜெய் இல்ல ஜெயிச்சாங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து மிலிட்டரி பரேடு, ராணுவ சல்யூட் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு அலப்பறை இருக்கும். அண்ட் ஃபேன்ஸே வந்து பாத்தீங்கன்னா, ஃபேன் வந்து நீங்க வந்து எனக்கு ஜெயிச்சு கொடுத்துருவீங்களா, அது பண்ணிடுவீங்க, இது பண்ணுவீங்களா, நான் ச- கண்டிப்பா இது பண்ணுவீங்களா, ஒரு மாதிரி இதுல வந்து வெ- விளையாட்டுல see may the may the best player wins, may the best team நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் அதையும் தாண்டி அங்க ஒரு வெறி ஒரு பறக்கப்படுது. ஒரு ஒரு அது ஒரு இன ரீதியா, ஒரு ஒரு உணர்வு ரீதியா, இல்ல அவங்களோட ந- நம்பிக்கை ரீதியா அந்த மாதிரிலாம் வந்து பரப்பப்பட்டுட்டு இருக்குது. ஆல்ரெடி இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க வந்து ஐசிசிக்கு அகேன்ஸ்டா விளையாட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா கிடையாது, it's ICC அப்படிங்கிற மாதிரி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னோ பேசிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஐசிசி ஹெட், ஏசிசி ஹெட் எல்லாத்துலயும் வந்து ஜெய்ஷான்னு ஒருத்தர் இருக்காரு. ஒன்னும் சிம்பிளா ஒரு சைன், இவன் தப்பு அவன் தப்பு, பாகிஸ்தானே பேன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு டீமே ஆட முடியாதுல்ல. இப்போ வந்து பிளேயர் வந்து இந்த மாதிரி ப்ரோவோகேட்டிவா வந்து பண்ற சொல்ல முடியாதுல்ல. நேத்து நேத்து வந்து அந்த ப்ரொவோகேட்டிவ் எக்ஸ்சேஞ்ச் தானே. நேத்து ரொம்ப ஒரு மாதிரி கலாய்க்கெல்லாம் செஞ்சாங்க. பங்களாதேஷ் பிளேயர் சிக்ஸ் அடிக்கும் போதெல்லாம் விடு விடு அடிக்கட்டும் அடிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சிக்ஸ் அடிச்சே ஒரு மாதிரி ஒரு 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 எள்ளி நகையாடுறது மாதிரிலாம் இருக்கு. இதெல்லாம் ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்டே கிடையாதுல்ல. உங்களுக்கு ஆடும்போது ஃபியர்ஸ் காம்படிட்டிவா இருக்கணும், கிடையவே கிடையாதுல்ல. ஸோ நிறைய அந்த ஒரு கிரிக்கெட்டையும் தாண்டி பல விஷயங்கள் இருக்குது. பார்ப்போம். வே- வந்து இப்ப என்ன வழக்கமா அஹ் வெள்ளிக்கிழமை இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் ஷார்ஜானா ஒரு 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 வெறியா இருக்கும். நம்ம நைன்டிஸ்ல கிரிக்கெட் பார்த்தவங்க எல்லாருக்கும். இது கொஞ்சம் டிஃபரெண்டா வந்து துபாயில சண்டேல இருக்கு. பார்ப்போம், நம்ம பக்கம் வருதா காத்து அவங்க பக்கம் போதான்னு.
ஓகே, இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிகள் சண்டே.